ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. நான் உங்கள் Sathya from S S Academy Kovai. ஆம், கலியுக தெய்வம், கண்கண்ட தெய்வம், நடமாடும் தெய்வம் என போற்றப்படுபவர் ஸ்ரீ சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சுவாமிகள் என்ற மகா பெரியவர். காஞ்சி காமகோடி பீடத்தின் அறுபத்தி எட்டாவது பீடாபதியான இவரது பிருந்தாவனம் காஞ்சி சங்கர மடத்தில் உள்ளது. தனது பதிமூன்றாம் வயதில் பீடமேறிய மகா பெரியவர் நூறாவது வயதில் சித்தியடைந்தார். எண்பத்தி ஏழு ஆண்டுகள் பீடாதிபதியாக இருந்து நாடெங்கும் யாத்திரை செய்து சனாதன தர்மத்தை போதித்தார். அந்த மகான் சித்தியடைந்த தினம் டிசம்பர் பதினாறு. அவர் சித்தியடைந்து முப்பத்தி ஓரு ஆண்டுகள் ஆகிவிட்டது. அவர் கூறிய கருத்துக்களில் மிக முக்கியமானது, ஒரு பக்தர் ஒருவர் பதினெட்டு புராணங்களை படித்து முடிக்கணும்னா ஆயுசே போதாது போலிருக்கே, இதோட சாராம்சத்தை கொஞ்சம் சிம்பிளாக சொல்லுங்களேன் அப்படின்னு கேட்டிருக்கார். அதுக்கு மகா பெரியவர் சொன்ன பதில், பதினெட்டு புராணங்களும் சொல்கிற விஷயம் ஒன்று தான். ஒழுக்கமாக வாழணும், சத்தியத்தை கடைபிடிக்கணும், இதை செஞ்சிட்டா போதும். பக்தி ஒழுக்கத்துடன் வாழ்ந்தால் போதும், மகா பெரியவரின் அருள் கண்டிப்பாக நமக்கு கிடைத்துவிடும். ஓம் ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர. ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர. ஒரு நாள் காஞ்சி மகா பெரியவர் மகாராஷ்டிராவில் உள்ள சத்தாரால அவர் முகாமிட்டிருந்தார் சீடர்களோட. ஒரு மரத்தடியில் உட்காந்துருக்கும்பொழுது அவருக்கு எதிர்த்தாப்புல ஒரு பழைய பங்களா இருந்தது. சீடர்கள்ட்டெல்லாம் சொல்லி, நீங்கள் போய் அந்த பங்களாவில் உள்ள ஹாலில் ஒரு படம் இருக்கும், மாட்டி வச்சுருப்பாங்க, அந்த படத்தை வாங்கிட்டு வாங்க அப்படின்னு. சீடர்களுக்கெல்லாம் ஒரே அதிர்ச்சி. என்னடா அது முன்ன பின்ன தெரியாமல் நம்ம பாட்டில் ஒருத்தவங்க வீட்டில் போய் கொண்டு அந்த ஒரு படத்தை கொடுங்க அப்படின்னு எப்படி கேட்க முடியும் அப்படின்னு கொஞ்சம் தயங்கியே இருந்தாங்க. அப்போ வந்து காஞ்சி பெரியவர் சொன்னார், கவலைப்படாமல் போங்க, நான் சொன்னேன்னு கேளுங்க அப்படின்னோடனே சரின்னு சீடர்களும் பெரியவர் சொல்லிட்டாரு, அதை தட்ட முடியாதுன்னு போகிறாங்க. போய் அங்கே போனால் அங்கே ஒரு வயசான பெண்மணி வந்தாங்க. என்ன வேணும் என்ன ஏதுன்னு கேட்டப்ப, இல்லை நாங்கள் இந்த மாதிரி காஞ்சி மகா பெரியவருடைய சீடர்கள், அவர் வந்து இந்த வீட்டில் ஹாலில் ஒரு படம் இருக்கும், அதை கொ கொண்டு வர சொன்னார் அப்படின்னோடனே அந்த அம்மாவுக்கு ஒரே ஹாப்பி, என்ன சொல்கிறதுன்னே தெரியல. அப்படி என்னடா அது அப்படின்னு பார்த்தா அங்கே பார்த்தா ஒரு தூசி படிஞ்ச ஒரு படம் இருந்தது. அந்த படத்தை தொடச்சி கொடுத்தா சீடர்களுக்கு அதை விட அதிர்ச்சி. ஏன் அப்படின்னா அந்த படத்தில் இருந்தது மராட்டிய மன்னர் வீர சிவாஜி. இவங்களுக்கெல்லாம் ஒரே ஆச்சரியம். இதுக்கு சந்தனம், சால்வை, மாலை இதெல்லாம் ஏற்கனவே மகா பெரியவர் அந்த சீடர்கள்ட்ட வாங்கி வச்சுக்க சொல்லி இதெல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருந்தார் வழியே இதில் உள்ள சிவாஜி படம் அங்கே இருக்க போகிறதுங்கிறத மகா பெரியவரை தவிர யாருக்கும் தெரியல. அதுதான் மகான். அப்போ அவங்கெல்லாம் வாங்கிட்டு வந்து அதெல்லாம் பண்ணோன்னா அந்த பெண்மணி வந்து உடனே மகா பெரியவர் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க. அப்போ அவர் சொல்கிறார் சீடர்கள்ட்ட, சிவனுடைய அவதாரமான வீர சிவாஜியே சனாதன தர்மத்தை காப்பாற்றினார். இவரால் தான் பாரத தேசத்தில் இப்பொழுதும் தர்மம் வாழ்கிறது அப்படின்னு சொன்னார். அப்புறம் வந்திருக்கும் இவர்கள் வந்து சிவாஜியோட வம்சத்தை சேர்ந்தவங்க, உங்களோட பேசினவங்க சிவாஜி வம்சத்தின் பதிமூன்றாவது மகாராணி அப்படின்னு சொன்னோன்னு அந்த அம்மா கண்களில் அவ்வளவு கண்ணீர் துளி. பழம் பிரசாதம்லாம் கொடுத்து அவங்கள ஆசீர்வாதம் பண்ணார் மகா பெரியவர். வீர சிவாஜியின் படத்தை பாதுகாப்பாக வைக்கச் சொன்னார். காலத்தை கடந்த ஞானியான காஞ்சி மகா பெரியவர். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. நான் உங்கள் Sathya from S S Academy Kovai and Wings of Smile.